நான் சேத்துப்பட்டுலேருந்து வரோம். நாங்கள் குறைஞ்சது ஒரு 20 வருஷமாக தொடர்ந்து வரோம். ஈஸ்வரனுடைய பக்தர்கள் நாங்கள். தீபம் ஏற்றும் போது மலை சுற்றி வந்து எங்கே எரியுதோ அந்த தீபத்தை பார்த்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுவோம். வருஷம் வருஷம் வருவோம் நாங்கள். அது இல்லாமல் பௌர்ணமி பௌர்ணமியும் வருவோம்.
இன்னைக்கு கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
இன்றைக்கி நான் அதிகமாக இல்லை, இன்னும் பொழுது போனால் தான் தெரியும். இன்னும் தீபம் ஏற்றும் போது நிறைய கூட்டம் வரும். இப்போதைக்கு கொஞ்சம் திட்டமாக தான் இருக்கிறாங்க.
நடக்க முடியுதா உங்களால? அந்த
நடக்க முடியுது, ஈஸியாக நடக்க முடியுது இப்போ. அதனால தான் சீக்கிரமாக வந்தோம். வருஷம் வருஷம் போய் போய் தீபம் பார்த்து தான் சுற்றுவோம். இந்த வருஷம் தீபத்துக்கு முன்னே வந்து சுற்றுறோம்.
ஏற்பாடெல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லா வசதியும் நல்லா இருக்குது. அங்கங்கே பாத்ரூம் வச்சு சாப்பாடு அன்னதானம் அதெல்லாம் ஏதோ ஒரு குறையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது.
என் பேர் வடிவேலுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். கடந்த 10 வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை ஜோதிக்கு வருவேன். அது இல்லாமல் இடையில மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வருவோம். இந்த வருஷம் வழக்கமான பௌர்ணமியில் கூட்டம் வரும். ஆனால் ஜோதிக்கு அதை விட ஒரு 2-3 மடங்கு அதிகமாகவே கூட்டம் வரும். இந்த வருஷம் அதே மாதிரி ரொம்ப கூட்டம் அதிகமாகவே வந்திருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் நீ ஜோதிக்கு பார்க்க ஆர்வமாக இருக்கேன். இன்னொன்று வசதிகள் எல்லாமே பரவாயில்ல, எல்லாமே நல்லா பக்காவாக போட்டிருக்காங்க. போலீஸ் அந்தந்த இடத்துல ஒரு 300-400 மீட்டருக்கு ஒருக்க போலீஸ் பந்தோபஸ்து இருக்குது. ஆனால் கூட்டம் அதை விட கட்டுக்கடுங்காமல் இருக்கு. ஒவ்வொரு வருஷம் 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 இருக்கிற கூட்டத்தை விட இந்த வருஷம் இன்னும் அதிகமாக தான் இருக்குது கூட்டம்.
நீங்க கிரிவலம் போயிட்டு வந்துட்டீங்களா?
கிரிவலம் இப்போ தான் முடிக்க
இப்பதான் போறீங்க.
போகிறேன். முடிச்சுட்டு மறுபடியும் ஈவினிங் ஜோதி பார்த்துட்டு தான் கிளம்புவேன்.
சாமி பாத்தீங்களா உள்ளே போயிட்டு?
சாமி பார்க்க முடியல.
எதனால பார்க்க முடியல?
சாமி பார்க்க முடியும் இந்த கூட்டத்தில் சாமி பார்க்க முடியாது. ஒவ்வொரு வருஷம் நானும் வருஷம் வருஷம் வரும்போதெல்லாம் சாமி பார்த்ததே கிடையாது. இன்க்ளூடிங் அதை என்ன சொன்ன இந்த கட்சிக்காரங்க அவங்க பாஸ் இருந்தால் தான் உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் தாண்டி கூட்டம் அதிகம். நாங்கள் நடந்து போய் திரும்ப மறுபடியும் உள்ளுக்குள்ளார சாமி நிற்கிறது இங்கே 14 கிலோமீட்டர் நடந்துட்டு. இப்போ பஸ் எல்லாமே மற்ற நேரத்துல எல்லாம் கொஞ்சம் டவுனுக்குள்ளார பஸ் வரும். இப்போ இந்த ஜோதி டைம்ல எல்லாம் கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நடந்து வர்றப்போ அந்த ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து வந்து இங்கே ஒரு 14 கிலோமீட்டர் நடந்து அதுக்கப்புறம் போய் உள்ளே போய் சாமி பார்க்கறதுக்கு ஒரு 10 மணி நேரம் நிற்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லை, சிரமந்தான். அண்ணாமலையாருக்காக நிற்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் கூட்ட நெரிசல் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அந்த ஜோதியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்கோம். காலைல 9 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ மணி 2 ஆகுது. இன்னும் 1 ஹவர் ஆகும் கிரிவலம் சுற்றி முடிக்கிறதுக்கு. கூட்டம் நல்லா கூட்டம். வேற என்ன
வசதிலாம் எப்படி இருக்கு? நீங்க சுத்தி வரீங்க, வசதிலாம் எப்படி?
வசதி எல்லாம் நல்லா சேஃபாக இருக்குது. நல்லா பாதுகாப்பாக, நல்லா எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் நல்லா பாதுகாப்பாக, அன்னதானம், தண்ணி எல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்காங்க. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. காவல்துறை நல்லா ஒத்துழைச்சிக்காங்க. வேற
இந்த கிரிவலம் முடிச்சுட்டு போய் சாமி பாப்பீங்களா?
நாங்கள் சாமி நாங்கள் நேற்றே பார்த்துட்டோம். நேற்று கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நாங்கள் நேற்று பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நாங்கள் இன்னைக்கு நேற்று நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம்.